அது வந்து பயத்தின் உச்சகட்டமாக தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா அவரு என் கையில நீ கத்தி பேசினா நானும் கத்தி வச்சிருக்கோன்னு சொல்லியிருக்காரு. எங்க அண்ணன் வெளியிலே தானே இருபத்தி நாலு மணி நேரமா அவர் சுத்திட்டு இருக்காங்க. எங்க நீ வரலாம் இல்லையா? அவர் திருநெல்வேலி, தென்காசி எங்க, ஆலங்குளம் எங்க இப்படிதான் சுத்திட்டு இருக்காங்க. ஓன அப்படி நீ மேடல் பேசுற நீ நீ இறங்கி வா, என் கத்தி தூக்கிட்டு வா, ஏன் பார்க்கலாம், நாங்க பாத்துருவோம் ஒரு கை. ஆஹ் ஏன்னா உங்க கை தான் கத்தி தூக்குமா, எங்க கை கத்தி தூக்காதா? நாங்களும் திருநெல்வேலிக்காரங்க தான். பேச்சுலயே முளம் போடக்கூடாது. அதாவது திமுக வீழ்த்த அண்ணன் சீமான் தான்ங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. அதனால பயத்துங்க சொல்லி அவங்க உளறிட்டு இருக்காங்க. அவங்க உளறல் எதுவுமே பண்ண முடியாது. அது வளர்ச்சி தான் எங்களுக்கு எங்களுக்கு தானாவே விளம்பரம் தேடி தராங்க. அப்படிதான் நாங்க பாக்குறோம். அதான் தலையை எடுத்துருவோம்னு சொன்னாங்க இல்லையா, அதனாலதான் தலை குனிஞ்சிட்டாரு அவரு. ஆஹ் துணை முதல்வர் பொறுப்பு கொடுத்த உடனே நாமளும் முதல்வர் ஆயிரணும், நாட்டை கைப்பற்றணும், இங்க என்ன அவருக்கு இருக்குது அது நல்லாவே தெரியும். அதனாலதான் தொடர்ந்து ஒரு நாலு படம் நடிச்சுட்டு மகனை அறிமுகப்படுத்துறாங்க. ஆனாலும் என்ன சொல்றேன்னா, இப்ப வந்து என்னன்னா பூஜை பண்ணா நமக்கு அது கிடைக்கும், ஆஹ் பதவி கிடைக்கும், ஆசை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் அவங்க பூஜை பண்றாங்க. ஆனாலும் நாட்டு மக்கள் வந்து இப்ப ரொம்ப தெளிவா இருக்காங்க, இளைஞர்களும் தெளிவா இருக்காங்க. இந்த அரசியலை தகர்த்துட்டு தமிழ் தேசிய அரசியலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வைப்பாங்க நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உம் ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் எங்க கட்சியில இணைறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சொல்லுங்க? அதாவது அதான் நான் சொன்னேனே ஏற்கனவே, எங்க எங்க கட்சியை தகர்க்கிறதுக்காக என்னென்ன பண்ணலாம். இப்ப எங்க அண்ணனை பேசுறதுக்கு கார் கொடுக்குறாங்க, எல்லாமே செய்யறாங்க. அதை யாருமே ஊடகம் பேசலையே. ஆஹ் அண்ணன் சீமான பேசுனா நம்ம பெரியாள் ஆவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இங்க இருந்தா நம்ம டீ தண்ணி குடிச்சுட்டு தான் நாங்க வந்து நிக்கிறோம். இதுக்கு மேல நம்மளால இங்க தாக்கு பிடிக்க முடியாதுங்கிறவங்க போய் சரணடைவாங்க.
அது அவங்களோட தலைவரோட வளர்ப்பு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம கட்சியில் வந்து தெரியாதனமாக யாராவது பேசினா கூட அது மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு தான் நம்ம கூப்பிட்டு இது பண்ணுறோம். ஆனால் வந்து அவங்க நம்ம வளரும் குழந்தை சின்ன பிள்ளைங்க தப்பு தவறு பண்ணிடுறாங்க அப்படின்றோம். ஆனால் அவங்க வளர்ந்து முதிர்ந்தவங்க வந்து இந்த மாதிரி பேசுறது வந்து இது அரசியலுக்கு சரி கிடையாது, பொது வாழ்க்கைக்கு சரியானது கிடையாது. இப்போ நீங்கள் வந்து வெட்டி போடுவோம்னா நாங்கள் முன்ன என்ன எங்கள் கையை என்ன பூ பறிக்க போவோமா? இப்போ நீ எந்த ஆயுதத்தை எடுக்கிறியோ அந்த ஆயுதத்தை நாங்கள் எடுக்க முடியும். நீ வந்து ஒரு அரசியல் கருத்தியல் ரீதியாக மோதிப்பாரு, நாங்கள் வந்து தயாராக இருக்கோம். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து நாங்கள் வந்தோம்னா வெட்டி விடுவோம் அப்படின்னா எங்கள் கை பூ பறிக்க போவோம்? அதெல்லாம் சும்மா ஒரு இதுதான். நாங்கள் அதை ஒரு பெரிய விஷயமா நாங்கள் எடுத்துக்கல. சீக்கிரம் என்ன சொல்றதுன்னு தெரியல, எப்போ வரணும்னு சொல்லி கேட்டு சொல்ல சொல்லுங்க, வந்துடுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கான முயற்சி தான் அது அதில் பண்ணிட்டு இருக்கான்றது தான். நம்ம அதையும் சிரிச்சுட்டு கடந்து போற மாதிரி தான் இருக்குது. பெரியார் கொள்கையை நாங்கள் ஏற்று வரோம், பெரியார் கொள்கையை ஏற்று வரோம் வெளியில பேசுறாங்க மேடையில. ஆனா வீட்டுக்குள்ள போனா எந்த மாதிரி இது பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது அது தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நீங்க சொன்ன மாதிரி சாதாரணத்துக்கு வழி என்ன கிடைக்கும் அப்படின்னு தேடிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அப்படின்னு தான் நான் பார்க்குற மாதிரி இருக்கு. தம்பி, கட்சின்றது ஒரு பெரிய அமைப்பு. எல்லா கட்சியில இருந்து விருப்பப்படுறவங்க இருப்பாங்க, விருப்பம் இல்லாதவங்க வெளியேறுவாங்க. இது ஒரு பெரிய ஒரு விஷயமா நம்ம எடுத்துக்க வேணாம். இப்ப ஐநூறு பேர் ஐம்பது பேர் போனாங்கன்னா இங்க ஆயிரம் பேர் வராங்க. அதை யாராவது தகவல் கொடுத்துருக்காங்களா? யாருமே கொடுக்கறது இல்லை. ஆனா நாம் தமிழர் கட்சி வந்து வெளியில போறாங்க வெளியில போறாங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி ஆயிரம் பேர் உள்ளுக்கு வராங்க. அந்த தகவல் எந்த ஒரு தொலைக்காட்சியுமே காமிக்கிறது இல்லை. அப்படின்னா வந்து ஏன் இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா நாம் தமிழர் கட்சியை பத்தி பயப்படுறாங்க அப்படின்றது தெரியுது. வேற.
அது மிகுந்த கண்டனத்துக்குரியது. இதே நாங்கள் நாம் தமிழர்லேருந்து இந்த மாதிரி யாராவது பேசியிருந்தாங்கன்னா அவங்க மேலே வழக்கு தொடுத்து அவங்கள ஒரு வழியாக்கியிருப்பாங்க. இதுவே அண்ணன் சீமான்கிறதுனால தான் அமைதியாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறது மிகுந்த காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும் கண்டிப்பாக. அது திமுகனாலே திருட்டு தானே. அவங்க திரைமறைவில் ஒரு வேலை பண்ணுவாங்க, வெளியில் ஒரு மாதிரி இருப்பாங்க. அதுதான் பெரியார் வழியிலலாம் அவங்க நடக்கிறது கிடையாது. பெரியாரை சும்மா வச்சுருக்காங்க, அவ்வளோதான். அது அவங்க விளம்பரத்துக்காக பண்ணுறது தான். அந்த மாதிரி ஐம்பது பேருங்கிறது அதில் திமுகவை சேர்ந்தவங்களும் இருப்பாங்க கண்டிப்பாக. அவங்கள சுற்றி வச்சுக்கிட்டு தான் அந்த மாதிரி பண்ணுறாங்க. மற்றபடி நாம் தமிழர் கட்சியிலேருந்து அண்ணனை நேசிக்கிறவங்க யாரும் விலக மாட்டாங்க.
அதை தான் ஏற்கனவே ஒருத்தர் அந்த மாதிரி பேசினார், உங்களுக்கு தெரியும் அது. அதுக்கு அண்ணா அதே மேடையில் போய் பதில் சொன்னார், அதே ஏரியாவில் போய் இப்போ வந்து வந்து நிற்கிறேன்டா, வந்து பாடுறா, வந்து வெட்டி பாடுறான்னு சொன்னாலும் அதுக்கு அதுக்கு இதுக்கு அதுதான் பதில். அதாவது அண்ணன் திரும்பவும் அவங்க அண்ணனை கூப்பிடுறாங்க, அது வரவேற்கிறோம் நாங்கள். அது அது பாத பூஜைன்னு வெளியே வரல, ஆனால் அதுக்கு இன்னொன்று சொல்லியிருக்காங்க, இதே அது வந்து பொது மேடையில் வந்து பண்ணணும், பொது மேடையில் வந்து சொல்லணும், சொன்னால் தான் அவங்களுடைய உங்களுடைய அந்த பரிகாரம் செல்லுபடியாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அதை நாங்கள் விரைவில் நான் எதிர்பார்க்குறோம், அவங்க பண்ணணும். அவங்க நானும் பார்த்தேன். அது வந்து எப்படின்னா உங்களுக்கு ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு நபர் சேர்ந்தாலும் அவங்க அவர் நூறு பேருக்கு போடுவாங்க. அது இயல்பு நடந்துட்டு இருக்குது. எனக்கு வந்து தூத்துக்குடி ஓட்டப்பிடாரம் தொகுதி, அங்கே இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கட்சியிலேருந்து விலகி இருக்காரு. விலகி அவங்க திமுகலேருந்து அவங்களுக்கு புதுசாக ஒரு காரு ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க, பரிசு பரிசாக கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது நாங்கள் வந்து எங்கள் கட்சியில் பயணிச்சுட்டு அதை கற்றுக்கிட்டு அங்கே போகிறாங்க. வளர்ச்சி தானே அது.
ஏன் அவங்களுக்கு வந்து வேற வழியில் அவங்கள வந்து ஜெயிக்க முடியாது. அதனால இந்த மாதிரி அவதூறுகள் பேசுகிறதும், இந்த மாதிரி அவங்கள தப்பு தப்பாக பேசுகிறதும், அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவங்கள வந்து எப்படியாவது வீழ்த்திடலான்னு பார்க்குறாங்க. முடியல. பதினாலு வருஷமாக என்னதான் பண்ணினாலும் இந்த அண்ணன் போட்டு ஏதாவது பண்ணிடலான்னு பார்க்குறாங்க. அவங்களும் எதிர்த்து நின்றுட்டு தான் இருக்காங்க. அதனால அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது, யாராலும் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன் இந்த குடும்பத்தை பற்றி பேசுகிறாங்க, அதை பற்றி ஏங்க குடும்பத்தை பற்றி ஏன் நீங்கள் பேசலையா? அண்ணன் குடும்பத்தை அசிங்கமாக பேசியிருக்கீங்க இல்லையா? அப்போ அவரும் அந்த அளவுக்கு பொறுமையாக இருந்திருக்காங்க. அப்போ உங்களுக்கு பே உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா?
அந்த லெவலில் தானே போயிட்டுருக்கு இப்போது. அதனால தான் எவ்வளோ சொன்னாலும் திருந்தாத இதெல்லாம் இருக்குது. இப்போ வந்து ஆட்சி ஆட்சி இருந்தால் ஆட்சி சுத்தமாக ஆட்சி கிடையாது. இது ஆட்சின்ற ஒரு இதே வந்து நம்ம சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. வெளியில் நடக்க முடியலை, வண்டி ஓட்ட முடியல, எங்கேயும் போக முடியல, எங்கே பார்த்தாலும் குண்டு குழி. இவங்க எதுக்காக தோன்றாங்க, எதுக்காக மூடுறாங்க, ஒரு பக்கம் மூடுவாங்க, ஒரு பக்கம் திறந்துடுவாங்க, எந்த வழின்னு தெரியாது. அந்த மாதிரி இருக்கு. இப்போ பல இடங்கள்ல வந்து அண்ணா வந்து எல்லா இதுக்கும் போய் பார்த்து பேசிட்டு வராங்க. எதுக்காக போகிறாங்க? நாளைக்கே மக்களோட மக்களாக நின்று நம்ம வந்து குரல் கொடுப்போம், நமக்கு நம்ம தமிழ்நாடு அப்படின்ற ஒரு நமக்கு அங்கீகாரம் வேணும் அப்படின்றதுனால தான் இது பண்ணுறாங்க. ஏ யாராவது ஒருத்தராவது வந்து அவங்கள பற்றி ஏதாவது ஒன்று போடுற, ஏன்னா கெட்டதை மட்டும் எல்லாமே போடுறாங்க. கெ எல்லாத்தையும் பேசுறது ஃபுல்லாக போடுறதில்ல. அவங்க என்னாச்சு அங்கே வந்து ஃபுல்லாக வந்து பேசுகிறத வந்து போடுறதில்ல. என்ன பண்ணுறாங்க, முன்னாடியும் பின்னாடியும் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அவங்க வந்து எது வந்து சத்தமாக பேசுகிறாங்க, சத்தமாக பேசினாதான் வந்து அதை வந்து கோவத்தில் பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரியும், அவங்க வந்து அப்படியே கை கட்டி நின்னான்னா வந்து எல்லாத்துக்கிட்ட வந்து பிச்சை எடுக்கிற மாதிரியும் அந்த மாதிரியெல்லாம் பேசியிருக்காங்க. அப்படி பேசும்போது அவங்களும் அந்த மாதிரி மக்களே வந்து எல்லாருமே வந்து அவங்க கை காசு போட்டு இது பண்ணுறாங்க, இந்த கட்சியை நடத்துறதுக்கு உதவி பண்ணுறாங்க. அவங்களும் திரள் நிதி வாங்கி பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இல்லை உங்களை மாதிரி கோடி கோடி அவங்களுக்கு காசு வந்து உங்களை மாதிரி கோடி கோடியாக இருந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு போட்டு வந்து பார்த்துருப்பாங்க. அவங்க வந்து திரள் நிதி வாங்கி பண்ணுறாங்கன்னா மக்களுக்காக பண்ணுறாங்க. அதனால் மக்களுக்காக பண்ணும்போது நம்மளும் கூட இருக்கணும். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு தெரியாதது இல்லை. இப்போ எல்லா விஷயத்துலையும் விலைவாசிலேருந்து எல்லாமே ரொம்ப ஓவராக தான் போயிட்டுருக்கு. இனி போக நான் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. நம்மெல்லாம் நம்ம அடுத்த நம்ம சன்னதிகள் வரும்போது அவங்களுடைய நிலைமை என்னன்றதை நம்ம யோசிக்கணும். அதுக்காக தான் பதினஞ்சு வருஷமாக அண்ணாவும் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, மக்களோட மக்களாக நின்று எல்லாத்துக்கும் குரல் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது இதில் வந்து
சார், இந்த உதயநிதி ஆ, உதயநிதி அவர்கள் வந்து சனாதனத்தை எதிர்ப்புன்னு சொல்லிட்டு பாத பூஜை எல்லாம் பண்ணிருக்காரு.
அது எல்லாம் வந்து மனசு சுத்தமாக இருந்தானா இது கடவுள் வந்து நேராக பார்த்துருவாங்க. மனசு சுத்தம் இல்லாமல் அதை அதான் தண்ணி வந்தப்போ வெள்ளம் இருக்கே எங்கேன்னு கேட்டால், இதைப்பா தண்ணியே வரல பாரு இந்த இடத்துல. ஏன்னா போன முதல் வாட்டி இல்லை, செகண்ட் டைம் ஒரு டைம் வந்தது இல்லையா, தண்ணியே வரல பாரு, ஏதோ மழை வந்தால் தான் அதுக்கே கோவம் வந்துச்சு, நீங்கள் இவ்வளோ உஷாராக இருப்பீங்களா, அப்போ நான் என் வேலையை அப்புறம் காட்டிக்கிறேன்னு போயிடுச்சு. அது அந்த மாதிரி அவங்க வந்து என்ன இப்போ எல்லாம் வந்து எல்லாமே வேளச்சேரியில் வந்து காருங்க நிப்பாட்டுறாங்க. ஏன் அதையாவது காப்பாற்றலாம் அப்படின்ற அளவுக்கு தான். இப்போ அவங்களுக்கு வந்து பாதை பூஜை பண்ண என்ன தான் பூஜை பண்ணட்டும், மனசு நல்லா இருந்தானே யாராக இருந்தாலும் ஜெயிப்பாங்க. மனசு சுத்தம் இல்லை. ஆனால் இங்கே வந்து பேச்சும் சரியில்லை. இவங்க ஆள் விட்டு வந்து ஆளை வச்சு வாடகை வாய் மூலமாக ஆளை வச்சு நிறைய பேச்சு பேசுகிறாங்க. ஆனால் அது வந்து என்னத்தான் பேசினாலும் அண்ணனுக்கு என்ன திருப்பி பேசணும்னு அவங்களும் பேசலாம். அவங்க அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை, அப்படியே தூசி மாதிரி தட்டி எறிஞ்சிட்டு போயிட்டே இருக்காங்க. நமக்கு வேண்டியது வந்து தமிழ் தேசியம் நல்லபடியாக இருக்கணும், நல்லா வாழணும், நம்மளுக்கு அடுத்த சந்ததிகள் நல்லா வாழணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தில் தான் அவங்க பண்ணுறது. அதுக்காக நாமெல்லாம் இன்னொரு வந்து ஆட்சி வந்து நல்ல ஒரு புதுசாக அவங்க கையில் கொடுத்து பா பாருங்க, கொடுத்து பார்த்துட்டு ஆனால் இந்த வாட்டி அவங்க வ- நிச்சயமாக வருவாங்க. ஏன்னா இவ்வளோ வந்து கஷ்டப்பட்டு இது வந்து ஒரு அங்கீகாரம் வந்து வ- வந்துருச்சு இல்லையா? அப்போ வந்து மேலும் மேலும் ஒரு வேளை அப்படியே இருந்தாலும் கூட திரும்ப வந்து போட்டி போடுவாங்க, நிற்பாங்க அந்த மாதிரி. ஏன்னா இந்த இந்த கூட்டணி யார்கிட்ட கூட்டணிக்காக வர்ற அப்படின்ற மாதிரி எதுவுமே சொல்லலை. ஏன் கூட்டணி அவங்க என்ன கூட்டணி வேண்டாம், தனிச்சு நின்று போட அது வந்து தனி ரொம்ப இதாக இருக்குது, நல்ல அதுதான் நல்லது. ஏன்னா இப்போ வந்தவங்கெல்லாம் வந்தோன்னே எலெக்ஷனில் நிற்கிறேன்னா எவ்வளோ பெரியவங்க, அவங்ககிட்ட காசு பணம் இருக்குது, செலவழிக்கலாம். நாங்கெல்லாம் வந்து அப்படி கிடையாது, பிச்சை எடுத்தாலும் எப்படியாச்சும் மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு தான் நினைக்கிறாங்க அண்ணா அவங்க. அதனால அவங்களுக்கு வந்து நிச்சயமாக நம்ம வந்து சப்போர்ட் பண்ணலாம். நிறைய பேர் இதை வந்து புரிஞ்சுக்கிட்டவங்க நல்லபடியாக சப்போர்ட் பண்ணல. காசுக்கு இரநூறுபாக்கு முந்நூறுபாக்கு ஆசைப்பட்டு போகிறவங்க, நான் அப்படியே போனாலும் வந்து அண்ணன் தான் நாளைக்கு வந்தாலும் அண்ணன் தான் பார்த்தாகணும் எல்லாத்துக்குமே.